பெரணமல்லூர் வட்டார வள மையத்தில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை தடுப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மற்றும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் இணைந்து பெரணமல்லூர் ஒன்றியத்தில் அரசு மற்றும் நிதியுதவி பெறும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அளவிலான பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தலை தடுத்தல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பயிற்சி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பெரணமல்லூர் வட்டார வளமையத்தில் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமை வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன் தொடங்கி வைத்தார். வட்டார கல்வி அலுவலர் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். அரசு பள்ளி முதன்மை கருத்தாளுநர் ஆசிரியர் மோகன், பயிற்றுனர்கள் செண்பகவல்லி, அப்பாஸ், ஹரிதாஸ் உள்ளிட்டவர்கள் பயிற்சி அளித்தனர். இதில் பெண் குழந்தைகளுக்கு எதிராக ஏற்படும் பாலியல் வன்முறை மற்றும் அது சார்ந்த சட்டங்களும் பாதுகாப்பு குறித்து விரிவாக பயிற்சியில் எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் பெரணமல்லூர் ஒன்றியத்திலுள்ள 73 பள்ளிகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.